Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் பாக்கியவான்கள். ஆதார வசனம் ரோமர் 4ஆம் அதிகாரம் 5-8 வரை உள்ள வசனங்கள். ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்கிறவிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். அந்தப்படி கிரியையில் இல்லாமல் தேவனாலே நீதிமானங்கள் எண்ணப்படுகிற மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு எவருடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவருடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். தேவ ஞானம் பெற்றவர்களே, மேற்கண்ட வசனத்தின் சாறு என்னவென்றால், நீங்கள் எதுவுமே செய்யாமலே இயேசு சிலுவையிலே கொல்கொதாவிலே செய்து முடித்த எல்லாவற்றையும் நீங்கள் செய்ததாக அந்த நீதி உங்களுக்குரியதாக மாற்றப்பட்டது, உங்கள் பேரில் மாற்றப்பட்டது. எப்போது? எந்த வினாடியில் இயேசுதான் என் இரட்சகர், அவர்தான் என் பரிகாரி, அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டு விட்டேன், ஏனென்றால் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்ற தீர்ப்பை எனக்கு செய்து முடித்து அதை என் கணக்கில் வைத்து விட்டார். அந்த நீதி, தேவ நீதி என் மேல் விழுந்தது. அந்த வினாடி என்று நீங்கள் அந்த வினாடியே நீங்கள் நீதிமானாக்கப்பட்டு விட்டீர்கள் என்ற நிலை, என்ற விசுவாசமே நம்மை பிரித்தெடுத்து தெய்வ குடும்பத்தில் சேர்த்து விட்டார். இதற்கு நாம் ஏதாவது செய்தோமா? ஏதும் செய்யவில்லை. அவரது கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். ரோமர் 10ஆம் அதிகாரம் 9-10 வாசியுங்கள். எபேசியர் 2:8 வாசியுங்கள். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். எதை விசுவாசித்தோம்? எதை அறிக்கை செய்தோம்? இதில் நாம் தெளிவு பெற்றுவிட்டால் ஒரு நாள் நாம் சோர்வுக்குள், கவலைக்குள், பயத்திற்குள் ஆக மாட்டோம். நம்மில் இருக்கும் கெட்ட சுபாவங்கள், பழக்கங்கள் இவைகளை விட்டுவிட்டு வாருங்கள். உங்கள் பாவங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றாக அறிக்கை செய்யுங்கள். பின்தான் ரட்சிப்பு என்றால் யாரும் பெறவே முடியாது. விட முடியாமத்தானே மனுஷன் இயேசு ஏதாவது செய்வாரா என்று ஏக்கத்துடன் வருகிறான். பாவங்களை அறிக்கை செய் என்றால் சில பாவங்களை மறந்து விடுகிறோம். எல்லா பாவங்களையும் அறிக்கை செய் என்றால் சில பாவம் நிஜமாக நாம் மறந்து விடுகிறோம். அது வேறு செய்தி. 1 யோவான் 1:9 சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பாவத்தை அறிக்கை செய்தால் அதை மன்னிக்கிறார் என்று. அது வேறு, குழம்பிக் கொள்ள வேண்டாம். இன்றும் இயேசுவின் பாதுகாப்பிற்குள், ஆசீர்வாதத்திற்குள், அவருடைய நீதிக்குள் வராமல் இருந்தால், இந்த செய்தியை கேட்கிறவர்கள் வராமல் இருந்தால், அவர் இரத்த உடன்படிக்கையில் கைகோர்க்காமல் இருந்தால், இயேசுவை கிறிஸ்து என்றும் அவர் என் இரட்சகர் என்றும் அவர் எனக்காக மரித்து எனக்காக உயிர்த்து இன்று ஜீவனோடு இருக்கிறார், அவரது பரிசுத்த இரத்தம் என் பாவங்கள் முழுவதையும் கழுவி என்னை புதிய சிருஷ்டியாக்கும் என்று விசுவாசித்து அறிக்கை செய்து ஏற்றுக்கொள்கிறேன் என்ற மன ஏக்கத்தோடு தாகத்தோடு சொல்லுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டீர்கள்.
இதற்கு ஏதாவது அடையாளமோ உணர்வோ எழும்புவதில்லை, காட்டவும் முடியாது. உங்களது ஆத்துமா, மூளை, மனதை எப்படி எடுத்து காட்ட முடியாதோ அப்படியே காட்ட முடியாது, முடியவில்லை என்பதற்காக உங்களுக்கு இவைகள் இல்லை என்று ஆகிவிடாது. அப்படியே நீங்கள் அறிக்கை செய்து ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் அடைந்து விட்டீர்கள். எப்படி? நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், அவ்வளவுதான். இது ஆரம்பம். தேவ கிருபையும் உங்களது விசுவாசமும் ஒன்று சேர்ந்து ஆரம்பித்ததோ அதே தான் தினமும் உங்களது வாழ்வில் நடக்க வேண்டும். ஆவிக்குரிய வளர்ச்சி, முதிர்ச்சி, இது ஆசீர்வாதம். பின் உலக பிரகாரமான ஆசீர்வாதம். இரண்டையும் பெற்று சுகமாக, வளமாக, செழிப்பாக, சாட்சியாக வாழ்ந்து நிறைவு செய்து தேவ சித்தத்தை நிறைவேற்றி பரத்திற்கு ஆயத்தமாக வேண்டியதே நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு, நமக்கு கொடுக்கப்பட்டது. இந்த இரண்டே எது? ஒன்று தேவனுடைய கிருபை, அடுத்து உள்ளது உங்களுடைய விசுவாசம். இரண்டும் இணைந்து செயல்பட வேண்டும். தலைப்பு வசனங்கள் சொல்கிறது, நீங்கள் பாக்கியவான்கள். உங்கள் இருதயத்தில் உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை தேவ ஆவியானவர் ஆலயமாக்கி கொண்டு வந்து தங்கிவிட்டார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அவர் போய் போய் வருகிறவர் அல்ல, நிரந்தரமாக தங்கிவிட்டார். அப்படி என்றால் தேவ ராஜ்யம் உங்களுக்குள் வந்துவிட்டது. நீங்களும் நானும் இந்த ராஜ்யத்தின் பிரஜைகள். அவர் சொல்வதற்கு கீழ்ப்படியும் போது, ஆவியானவர் சொல்வதற்கு கீழ்ப்படியும் போது அவர் நமக்கென்று ஆயத்தப்படுத்தின அத்தனையும் வந்து வாய்க்கிறது. அவருக்குத்தான் தெரியும் தேவனுடைய ஆழமும் சித்தம். இயேசு ராஜா உங்களுக்குள் இருப்பதால், அவர் உங்களை ஆளுகை செய்வதால், அவர் உங்கள் பாவங்கள் அகற்றி தூக்கி எறிந்து விட்டதால், இனி நீங்கள் முன்பு செய்து வந்த பாவங்களை செய்ய முடியாது என்று சொல்லவில்லை, செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. முற்றிலும் புதிய மனிதனாக மாறிவிட்டீர்கள். இதை நான் ஏற்கனவே சொன்னது போல நம்பத்தான் வேண்டும். இயேசு உங்களுக்குள் இருக்கிறார், உங்கள் ஜீவன் அவருக்குள் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கிறது எல்லாருக்கும் தெரிந்த வசனம். அடுத்து அவர் சகலத்தையும் சகல சம்பத்துக்களையும் கொண்டவராக உள்ளே உங்களுக்குள் இருக்கிறார். உங்களது விருப்பங்கள் அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற சித்தம், திட்டம், விருப்பத்தோடு இணைத்து விடுங்க. இதுதான் ஜெபம். அவரது சித்தம் நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்பதே. 3 யோவான் 2 வசனம். இதில் ஒரு நாளும் சந்தேகம் வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு நேரிட்டு விட்டது. நீங்கள் தேவ குடும்பத்தின் பிள்ளை, அவரது கிருபையே சார்ந்துள்ளீர்கள் என்பதை காட்டுவதுதான், பொறுப்போடு செயல்படுவதுதான் அவரை ஆராதிப்பது, ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது, ஆலயம் செல்வது, அவரது கட்டளைகளை கடைப்பிடிப்பது எல்லாம். இதை முறையாக ஆர்வத்தோடு செய்து வருவீர்கள் என்றால் உங்களோடு அவர் தொடர்பு எல்லையிலேயே இருப்பார். உங்களை வாழ வைத்து பார்ப்பதே அவரது பிரியம். நீங்கள் பாக்கியவான்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற நிலைக்கு வந்துவிட்டோம். நாங்கள் சுகமாய் வளமாய் உயர்வாய் இருப்பதே உம்முடைய சித்தம் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களை பற்றி எல்லாம் உமது கரத்தில் இருக்கிறது. தினமும் நாங்கள் செய்ய வேண்டியதை சொல்லுங்கள். நடத்தி முடிக்க பலனும் ஞானமும் தாங்கப்பா. நாங்கள் முற்றும் உமது கிருபையையே சார்ந்திருக்கிறோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.